நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். RTE தொடர்பாக எவ்வளோ சந்தேகங்கள், எவ்வளோ கேள்விகள் இன்னமும் நம்மளுக்குள்ளே நிறைய இருந்துகிட்ருக்கு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் தான் இந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நமக்கு தோணுது. அதாவது RTE தொடர்பாக நம்ம எவ்வளோ டவுட்ஸுக்கு நம்ம ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தாலும் திரும்ப திரும்ப நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம நண்பர்களுக்கு வந்து இன்னமும் சில டவுட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ என்னால் வந்து எல்லாருக்கும் வந்து சொல்ல முடியல. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது நான் போயிட்டு கள விசாரணை பண்ண வரைக்கும், அதாவது அந்தந்த ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் ப்ளஸ்ஸு பள்ளிக்கல்வித்துறையில் வந்து அந்த டோல் ஃப்ரீ நம்பர் அதுலேருந்து கால் பண்ணி கேட்டு அதுலேருந்து சில விஷயத்தை கலெக்ட் பண்ணது வரைக்கும் என்னால் தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒருத்தர் போட்டிருக்காரு, ஆதாரில் இருக்கிற அட்ரஸ் 900 மீட்ரு வருது, ஸ்பெசிஃபிக் லேண்ட்மார்க் போட்டால் 1.1 கிலோமீட்டர் வருதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு என்னென்னா ஆதாரில் பேஸ் பண்ணி, ஆதாரில் இருக்கிற அட்ரஸை பேஸ் பண்ணி தான் போடுவாங்க. நீங்கள் அட்மிஷன் அப்போ ஆதாரில் இருக்கிற அட்ரஸ் தான் கொடுத்துருப்பீங்க. ஸோ ஆதாரில் இருக்கிற அட்ரஸ் பேஸ் பண்ணி தான் போடுவாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரிசல்ட் வரும்போது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு RTE இல்லையா? கண்டிப்பாக கிடையாது. செகண்ட் ஸ்டாண்டர்ட் RTE கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எல்கேஜியில் சேர்த்துட்டீங்க அப்படின்னா அவங்க 9வது 14 வயசு வரைக்கும் RTEயில் படிப்பாங்க. இடையில எதுவுமே சேர்க்க முடியாது, நீக்க முடியாது. சிபிஎஸ் ஸ்கூல், அதாவது நீங்கள் சென்ட்ரல் சிபிஎஸ்சி ஸ்கூலில் கேட்குறீங்களான்னு தெரில. அந்த ஸ்கூலுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அந்த RTIன்ற ஆப்ஷனே கிடையாது. சாரி. ஒரு கிலோமீட்டருக்குள்ளே ஸ்கூல் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்ய முடியும்? அது கரெக்டு தான் ப்ரோ. நான் என்னென்னா அது கவர்மெண்ட் ரூல்ஸ் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருந்தால் தான் அப்படின்றது நம்மளுக்கு மேக்ஸிமம் கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்லேயும் அட்மிஷன் போடணும் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் இந்த ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸ்கூலுக்குள்ளே வீடு இருந்தாலும் கிடைக்கும், அது வந்து சொல்ல முடியாது. ஸோ நம்ம அடுத்து ரிஜெக்ட் மெசேஜ் வருதா? அப்படி ரிஜெக்ட் மெசேஜ்லாம் வராது. அவங்க எலிஜிபிள் கேண்டிடேட், எலிஜிபிள் இல்லாத கேண்டிடேட்னு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. வெளியில் நோட்டீஸ் போர்டில் ஒட்டுவாங்க அந்தந்த ஸ்கூலில். அதில் தான் பார்க்கணும், மெசேஜில் எதுவும் வராது. நெக்ஸ்ட்டு அப்ளை பண்ணிட்டு ரிசல்ட் ஸ்கூல் கால்லாம் பண்ண மாட்டாங்க சார். நீங்கள் வந்து இது லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. உங்கள் லிஸ்ட்டு எலிஜிபிள், எலிஜிபிள் இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளியில் ஒட்டுவாங்க அவங்க நோட்டீஸ் போர்டில். அதை நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டியது, உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. எல்கேஜி படிக்கிறாங்க, RTE apply பண்ணால் நேட்டிவ் அட்ரஸ் கேட்குறாங்க. நெக்ஸ்ட் இயருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா அதுக்கான ஏஜ் லிமிட் அந்த வருஷத்துக்கு கொடுப்பாங்க. அந்த ஏஜ் லிமிட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நெக்ஸ்ட் இயர் அப்ளை பண்ண முடியும். அதான் அது அப்போ தான் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இயர் வந்து ஏஜ் லிமிட் கொடுப்பாங்க, இதுலேருந்து இது வரைக்கும் அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்போ தான் நீங்கள் பண்ண முடியும். நேட்டிவ் அட்ரஸ் 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணுன்றது தெளிவாக நீங்கள் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிஜெக்ட் மெசேஜ்லாம் வந்து வர்றதில்ல, லிஸ்ட் அவுட் பண்ணாங்க. 13ஆம் தேதி 10லேருந்து 13ஆம் தேதி ஒட்டுவாங்க. அதை நீங்கள் பார்த்துக்க வேண்டியதான். ரெண்டு ஸ்கூலுக்கெல்லாம் அப்ளை பண்ண முடியாது, அதாவது ஒரு ஸ்கூலுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி ரெண்டு ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணுறது ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அப்படின்ற மாதிரி. இப்போ தான் புதுசாக சேர்க்குறவங்களுக்கெல்லாம் கிடையாது. இப்போ வந்து ஆல்ரெடி சேர்ந்து படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதுவும் அந்தந்த ஸ்கூலில் அப்ளை பண்ண முடியுன்ற மாதிரி ஆப்ஷன் சொல்லியிருக்கிறாங்கள. ஸோ ரெண்டு ஸ்கூலில் அப்ளை பண்ணுறது வாய்ப்பு இல்லை. லாட்ரி சிஸ்டம் எப்படி நடக்கும்? இல்லை, கவர்மெண்ட் முழுக்க முழுக்க கவர்மெண்ட் வந்து கொடுத்த ரூல்ஸ் படி தான் இங்கே ஸ்கூல்லாம் நடக்கணும். அதுபடி தான் அவங்க அப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இது வரைக்கும் அப்படி தான் நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு சில ரூல்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதிகமாக போச்சு அப்படின்னா முன்னுரிமை அடிப்படையில் எடுக்கணும், 25% கீழே இருந்துச்சுன்னா எமிஸ் நம்பர் பேஸ் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் எல்லாமே கவர்மெண்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ணி தான் எடுக்கிறாங்க. வெளியே ஸ்கூல்லையும் ட்ரை பண்ணி போடலாமா? அப்படிலாம் போட முடியாதுங்க. ஏன்னா இந்த வருஷம் வந்து ஸ்கூலில் படிக்கிறவங்களுக்கு அந்த ஸ்கூல் மூலயமா தான் வந்து பதிவு பண்ணவே சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஒரு ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இன்னொரு ஸ்கூலில் போடணும் அப்படிங்கிறது வந்து முடியாது. ஏன்னா இது மற்ற மற்ற வருஷம் இதுக்கு முன்னாடி நடந்த வருஷத்தில் நீங்கள் போடலாம். ஏஜ் லிமிட் இருந்தால், அந்த ஏஜ் லிமிட் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம், வேறு ஸ்கூலுக்கு அப்ளை பண்ணலாம், ஃப்ரெஷ்ஷாக அப்ளை பண்ணுற மாதிரி தான். இந்த வருஷம் வந்து ஏற்கனவே படிக்கிற பசங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. 1.4 கிலோமீட்டர் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகும். ஏன்னா வித்தின் 1 கிலோமீட்டர் தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் RTE இல்லையான்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஆர்டியும் எல்கேஜி RTE என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ஸ்கூலில் எல்கேஜிலேருந்து கிளாஸஸ் ஸ்டார்டிங் ஆகுது அப்படின்னா அந்த ஸ்கூலில் எல்கேஜிக்கு RTE உண்டு. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தனா அந்த ஸ்கூலில் எல்கேஜி யூகேஜி இருக்கக்கூடாது. டேரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி ஸ்கூலில் இருந்தால் தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு RTE வந்து எலிஜிபிள் ஆகும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு எல்கேஜி இருக்கிற ஸ்கூலில் எலிஜிபிள் கிடையாது. மேக்ஸிமம் நம்ம சரௌண்டிங்கில் எல்கேஜி இல்லாமல் எந்த ஸ்கூலுமே கிடையாது. ஸோ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு நம்ம இதில் கிடையாது. அதிகபட்ச ஸ்கூலில் வந்து RTE கிடையாது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு டேரெக்டாக. 1.4 கிலோமீட்டர் கிடையாது, 1 கிலோமீட்டர் தான். நெக்ஸ்ட்டு சிபிஎஸ்சியில் இந்த இது கிடையாது, RTE கிடையாது. நீங்கள் ஆமாம், நீங்கள் அட்மிஷன் போடும்போது இருந்த அட்ரஸ் ப்ரூஃபு ஸ்கூல்லேருந்து 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும். உங்களோட நேட்டிவ் அட்ரஸ்லேருந்து தான் எடுப்பாங்க. அதாவது நீங்கள் அட்மிஷன் போடுறப்ப கொடுத்தீங்கல்ல ஒரு அந்த அட்ரஸ் ப்ரூஃப்லேருந்து தான் எடுப்பாங்க. For example Aadhaar, community, nativity, அதில் இருக்கிற அட்ரஸை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வித்தின் 1 கிலோமீட்டரான கன்சிடர் பண்ணுவாங்க.